இப்போது வலின்னா என்னது? வலின்னா ஒரு காயம். வலிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் ஒரு காயம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம், உடல் உழைப்பில் ஈடுபடுகிறோம். அப்போ உடம்புல வலிக்குதுன்னா என்ன அர்த்தம்? உடம்புல காயமாக இருக்குது. நம்ம உழைச்சதுனால உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கிறது. தெரியாத காயம், வெளிப்படையாக ரத்தம் தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. ரத்தம் வராத காயம் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. உடல் உழைப்பினால், உடற்பயிற்சி செய்ததுனால நம்ம உடம்புல வலிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல இப்போ காயம் இருக்குது. அப்போ அந்த காயத்தை ஆற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்கிறதையும் உடல் உழைப்பில் ஈடுபடுவதையும் நாம் நிறுத்தணும். நிறுத்தினா தான் அந்த காயம் ஆறும். நீங்கள் அந்த மாதிரி உடல் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அல்லது உழைச்சாலே வலிக்கும். நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணாலும் சரி, உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் உட்காந்து வேலை பார்த்தா கூட உடம்புல ஒரு வலி வரும். நீங்கள் சேரில் தான் உட்காந்துக்கிட்டு, நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு எழுத்து வேலை ஏதாவது கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு வந்து கழுத்து வலி வரும், தோள்பட்டையில் வலி வரும், இப்படி வலி வரும்ல, முதுகு வலி வரும், அப்போ கண்களில் வலி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்களில் வலி வருதுன்னா கண்களில் காயம் ஏற்படுகிறது. உழைப்புனால உடம்புல வலி வருது. அந்த வலிங்கிறது ஒரு காயம். உழைப்பினால் உடம்புல என்ன வரும் அப்படின்னா காயம் ஏற்படும். அதுதான் நமக்கு வலியாக தெரியுது. அப்போ அதை வந்து குணமாக்கணும் அப்படின்னா நம்ம தூங்கணும். தூக்கம் என்பது அந்த காயத்தை குணப்படுத்துவதற்கான ஒரு மருத்துவம். அதனால் நீங்கள் உடல் உழைச்சாதான் இல்லை, உட்காந்து வேலை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து உடம்புல காயம் ஏற்படும். அதுதான் உங்களுக்கு வலியாக தெரியுது. இப்போ தலைவலின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூளையில் காயம் ஏற்படுகிறது. அதுக்கு நீங்கள் ஓய்வு கொடுக்காம அதை வேலை வாங்குறீங்க அப்படின்னா அப்போ அந்த மூளையில் ஏற்படுகிற அந்த காயம்தான் அளவுக்கு அதிகமாக போகும்போது தலைவலியாக நமக்கு உணரப்படுகிறது. அதனால் அந்த காயத்தை இது இந்த மாதிரி தெரிஞ்சு, இப்போ நமக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, இல்லை உட்காந்து நான் வேலை பார்த்தேன், கம்ப்யூட்டரில் வேலை பார்த்தேன், என் முதுகெல்லாம் வலிக்குது, என் கண்ணெல்லாம் வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது அப்படின்னா கழுத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, முதுகில் காயம் ஏற்பட்டிருக்கிறது, தோள்பட்டையில் காயம், அதனால தான் அது வலிக்குது. அப்போ அந்த காயத்தை குணப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உழைப்பிலேருந்து கொஞ்சம் விடுதலை கொடுக்கணும், ஓய்வு எடுக்கணும். ஓய்வுன்னா படுத்தே கிடக்கணும் இல்லை, மென்மையான வேலைகளை செய்யணும். வன்மையான வேலைகளை செய்யும்போது உடம்புல காயம் ஏற்படும். அந்த காயம்தான் நமக்கு வலியாக தெரியுது. அந்த வலியை குணப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற நல்ல. உழைப்பினால் எதனால் வலியை காயம் எப்படி காயம் ஏற்படுகிறது? உராய்வுனால, அளவுக்கு அதிகமாக அதை வந்து நம்ம பயன்படுத்துறதுனால. அப்போ அந்த இடத்துல வந்து தசை நார்கள்லாம் வந்து நிறைய பாதிக்கப்படும். கிளியுன்னு சொல்லுவாங்க. உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு வந்து தசை நார்கள் கிளியுன்னு சொல்லுவாங்க. அதான் பயங்கரமாக வலிக்கும். இப்போ மார்புக்கு வந்து செஸ்ட்டுக்கு வந்து இப்போ எக்ஸசைஸ் போடுறாங்க அப்படின்னா இந்த செஸ்டெல்லாம் வலிக்கும் அப்படின்னா செஸ்ட்டில் இருக்கிற தசை நார்கள் கிளியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து திரும்ப சரியாகணும்னா நீங்கள் ஓய்வு எடுத்தாகணும். அப்போ இது எதுக்காக இதை சொல்ல அப்படின்னா, சிலர் பார்த்திங்கன்னா வாழ்நாளில் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வே எடுக்க மாட்டாங்க. 2 நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட ஓய்வே எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் தூக்கமும் குறைவாக இருக்கும். அப்போ அவங்க உடம்புல எவ்வளோ வலி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஆனால் அவங்க ஓய்வே எடுக்க மாட்டாங்க. அப்போ எவ்வளோ வலின்னா என்ன அர்த்தம்? உடம்பு ஃபுல்லாக காயம்தான் அர்த்தம். உடம்பு ஃபுல்லாக அவங்களுக்கு வலியாக தான் இருக்கும். ஆனாலும் அவங்களால ஓய்வு எடுக்க முடியாது. அப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்க. ஓய்வே எடுக்க முடியாமல் உழைக்கிற ஒரு பிரச்சனை. அதனால தான் அவங்க உடம்புல அது நோயாக மாறிவிடுகிறது. உடம்புல காயம் ஏற்படுகிறது. அவர்கள் ஓய்வில்லாமல் உழைக்கிறார்கள். ஓய்வில்லாமல் உழைப்பதற்கு அவர்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். என்ன ஆகுதப்போ உடம்பெல்லாம் காயம் ஏற்படும் உழைப்பினால். அந்த காயம்தான் பிற்காலங்களில் அவர் ஓய்வெடுக்காமலே உழைச்சிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறனால கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு அது நோயாக மாறுகிறது. நோயாக மாறுகிறது. அந்த காயம்தான் நோயாக மாறுகிறது. இதுதான் வந்து நோய்கள் வருவதற்கான காரணம். அதனால் கடந்த காலங்களில் மிகப்பெரிய தலைவர்கள்லாம் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம பெரியார்லாம் பார்த்தா உழைச்சிக்கிட்டே இருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் உடம்புல அவ்வளோ காயம் இருக்கும். உழைப்பினால் உடம்புல காயம் ஏற்படும். அதான் வலி. உழைச்சா உடம்புல வலி ஏற்படும். அது சரி பண்ணணுன்னா ஓய்வு எடுக்கணும். அப்போ அவங்களாம் ஓய்வே எடுக்க மாட்டாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்கும். உடம்புன்னா என்னது? உடம்புக்குள்ளே எல்லா உறுப்புகள் எல்லாமே இருக்கும். அப்போ அந்த காயம்தான் இவங்க ஓய்வே எடுக்காதனால அது நோயாக மாறிவிடுகிறது. அதனால் ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தால் அந்த காயம் சரியாகிவிடும், அந்த வலி சரியாகிவிடும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? காயம் சரி, வலி சரியாயிடுச்சுன்னா காயமும் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன தேவை? ஓய்வு எடுக்கணும். ஒரு சனி நேராக அந்த மாதிரி ஓய்வு எடுக்கணும். டெய்லி இரவு வந்து ஒரு 10 மணி நேரம் நம்ம தூங்கணும். தூங்கினாலே அந்த வலி சரியாயிடும், அந்த காயம் சரியாயிடும். உழைப்பினால் ஏற்படுகிற அந்த வலி இருக்குல்ல, அந்த காயம், அது வந்து டெய்லி 10 மணி நேரம் தூங்கினாலே சரியாயிடும். அப்போ அதுக்கு இங்கே என்ன தடையாக இருக்குன்னா இந்த மின்சாரம், மின் விளக்குகள் இதுதான் தடையாக இருக்குது. இந்த உலகத்தில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒருத்தர் வந்து 10 மணி நேரம் தூங்கவே முடியாது. ஏன்னா இங்கே மின் விளக்குகள் இருக்குது, மின்சாரம் இருக்குது, டிவி இருக்குது, மொபைல் ஃபோன் இருக்குது. இதெல்லாம் நம்மளை தூங்க விடாது, தூங்க விடாது. அதனால் தூங்காமல் முழிச்சிருக்கும்போது கண்கள் வலிக்கும், தலை வலிக்கும், தலையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தலையில் காயம், முழிச்சிருந்து வேலை பார்க்குறேன். கண்களில் கண் வலிக்குது அப்படின்னா கண்களில் காயம். இப்படி இந்த காயம்தான் நம்ம ஓய்வு கொடுக்காமல் உழைக்கிறதுனால தான் இப்போ நோயாக அது மாறிவிடுகிறது. அதனால் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு வலிக்குதுன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். காயம் அதிகமாகிடுச்சு, தாங்க முடியல அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். ரெஸ்ட் எடுத்து அந்த காயத்தை சரிப்படுத்தணும். உடம்புல சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். சூடாகிடுச்சு, அந்த சூட்டை தணிக்கணும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்ணும். இப்படி இந்த மாதிரி காயத்தை குணப்படுத்துகிற மருத்துவம் தான் நாம் செய்ய வேண்டும். ஓய்வெடுக்க வேண்டும். ஓய்வெடுத்தால் மட்டும் போதாது, ஏதாவது குளிர்ச்சியை, உடலை குளிர்விப்பதற்கான இதெல்லாம் செஞ்சு நம்ம உடலில் உள்ள அந்த உழைப்பினால் ஏற்பட்ட அந்த காயத்தை நாம் சரி செய்ய வேண்டும். தோள்பட்டை வலியா? அப்போ அவங்களுக்கு எப்போவுமே ஏன் தோள்பட்டை வலி வருது, ஏன் முதுகு வலி வருது அப்படின்னா எப்போவுமே வந்திருக்கும். அவங்க அதை பொருட்படுத்தாமலே வேலை செய்வாங்க, ஓய்வு கொடுக்காமலே வேலை செய்கிறது. அதுக்கு ஒரு ஓய்வு கொடுக்காமலே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அதுதான் கடைசியில் என்ன ஆகுது, முதுகு வலியாக மாறிடுது. முதுகு வலி பிரச்சனைகளாக அது மிகப்பெரிய குணப்படுத்த முடியாத பிரச்சனையாக மாறுது. அது மாதிரி கழுத்து வலியாக அவங்க அதுக்கு ஓய்வு கொடுக்காமலே வேலை பார்த்துட்ருப்பாங்க. அப்போ அந்த காயம் கழுத்தெலும்புகளில் காயம் ஏற்படுகிறது. அப்போ ஓய்வு கொடுத்து, போதுமான ஓய்வு கொடுத்து அளவுக்கு அதிகமாக வேலை வாங்காமல் நல்லா படுத்துக்கிடுத்து ரெஸ்ட் எடுத்தால் அந்த கழுத்து வலி சரியாயிடும். அவங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் சதா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு எப்படா ஓய்வு எடுக்கிறது, ஓய்வு எடுத்தால் 2 நாள் வீணாக போயிடுமே, 2 நாள் வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே யோசிக்கிறனால தான் வீணாக போயிடுமே வீணாக போயிடுமே. கடைசியில் பார்த்தா கழுத்து வலி வந்து நிரந்தரமாக ஒரு கட்டத்துக்கு மேலே 60 வயசுக்கு மேலே கழுத்து ரொம்ப பிரச்சனை ஆகிடும். முதுகு வலி, அது மாதிரி முதுகு வலி நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. முதுகு வலி வருதா, நல்லா ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுத்தால் 2-3 நாள் வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓய்வே எடுக்காமல் கடைசியில் உழைச்சி உழைச்சி கடைசியில் முதுகு சார்ந்த ஏதாவது பிரச்சனை வந்து கடைசியில் 60 வயசுக்கு மேலே அந்த முதுகெலும்பை பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். அதனால் வலினா காயம்னு அர்த்தம், காயம் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். நம்ம உடல் உழைப்பினால் உடற்பயிற்சி செய்கிறனால அதில் உட்காந்தே வேலை பார்த்தாலும் உங்கள் உடம்புல எங்கேயாவது வலிக்குதுன்னா அந்த இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்தை குணப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ணணுமோ பண்ணணும், தூங்கணும். அப்புறம் காயம் உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருக்குது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நல்லா குளிராக குளிக்கணும், 2-3 வாட்டி குளிக்கணும், நல்லா நிறைய தண்ணீர் குடிக்கணும். இதெல்லாம் வலியை சரி செய்வதற்கான மருத்துவமாகும். இதெல்லாம் வலியை சரி செய்வதற்கு நல்லா நிறைய தண்ணீர் குடிக்கணும், குளிர்ந்த உணவுகளை சாப்பிடணும். இதெல்லாம் வந்து வலியை காயத்தை குணப்படுத்துவதற்கான மருத்துவம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பழங்களை சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து நல்லா தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது. இப்படி காயத்தை குணப்படுத்துகிற அந்த மருத்துவத்தை தெரிந்து கொண்டால் நாம் நோய்களை முன்கூட்டியே தவிர்த்து விடலாம். இப்போ ஒருத்தர் உழைச்சிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அவருக்கு சிறுநீரகத்துலலாம் சிறுநீரகம், நுரையீரல், இதயம் எல்லாத்துலேயுமே வலிக்கும். எல்லாம் உடம்புன்னா அதானே, உள்ள உடம்புங்கிறது என்னது, உடம்புக்குள்ளே அந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம். இப்போ நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கள்ல, அப்போ அந்த இறப்பை பயங்கரமாக வலிக்கும், வயிறே வலிக்கும், வயிறு அந்த இறப்பையே வலிக்கும் நிறைய அதிகமாக சாப்பிடும்போது. அப்போ அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். கல்லீரலுக்கு நீங்கள் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, 3 வேளையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்போவுமே பட்னியாகவே கிடக்கிறதில்ல அப்படின்னா உங்கள் இறப்பைக்கு எவ்வளோ வலிக்கும் பாருங்கள். உங்கள் கல்லீரலுக்கு, கணையத்துக்கு, நுரையீரலுக்கு, இதயத்துக்கு, சிறுநீரகத்துக்கு எவ்வளோ வலி இருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, அப்போ அதுக்கு எவ்வளோ வலி இருக்கும், எந்த அளவுக்கு அது காயம் பட்டு போய் கிடக்கும்.
அப்போ அதுக்கு நீங்கள் ஓய்வு கொடுக்கணும். உண்ணாவிரதத்தின் மூலமாக ஓய்வு கொடுக்க வேண்டும். குறைவான உணவுகளை சாப்பிடணும். தினமும் காலையில் 11 மணிக்கு பிறகு தான் சாப்பிட வேண்டும். அப்போ தான் இந்த மாதிரி உண்ணாவிரதம், வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம், 11 மணிக்கு மேலே தான் சாப்பிடணும் காலையில், இந்த மாதிரியான கட்டுப்பாடு, இப்போ குறைந்த அளவு தான் சாப்பிடணும். இது போன்ற கட்டுப்பாடுகள் மூலமாக இந்த உள்ளுறுப்புகளில் அந்த காயம், வலி ஏற்படுவதை நாம் தடுக்கலாம். சிறுநீரகம், கணையம், கல்லீரல், இரைப்பை, மலக்குடல், பெருங்குடல், இதுக்கெல்லாம் காயம் ஏற்படுவதை உடல் நீங்கள் ஓவராக வேலை கொடுக்க, நிறைய சாப்பிட்றதுனால அதுக்கு நிறைய வேலை, அதனால் அது காயம்பட்டு போய்விடுகிறது. அதனால் அதில் ஒரு வலி ஏற்படுகிறது. அந்த வலியிலிருந்து உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரி தான் அதை அப்படி தான் அவங்க வந்து வேலை தவறாமல் சாப்பிட்றதுனால அப்போ அந்த இரைப்பை சார்ந்த பிரச்சனை வரும், குடல் சார்ந்த பிரச்சனை வரும், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை வரும். உண்ணாவிரதம் இல்லாமல் போகிறதுனால வலி ஏற்பட்டு அது வலிக்கும். என்னடா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கார், சாப்பாடு அனுப்பிச்சிக்கிட்டே, சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த வேலையை செய்ய செய்ய அதுக்கு வலி, ஓய்வே இல்லாமல் உழைச்சி உழைச்சி காயம் ஏற்பட்டு அது வலியாக மாறி அது நோயாக மாறுகிறது. அதனால் உண்ணாவிரதம் என்பது நம்ம உள்ளுடல் உறுப்புகளில் ஓயாமல் உழைப்பதால் ஏற்படுகிற அந்த காயம், அந்த வலியிலிருந்து குணப்படுத்துகிற ஒரு மருத்துவம் தான் உண்ணாவிரதம். காலையில் 11 மணிக்கு மேலே சாப்பிட்றது, உணவுகளில் கட்டுப்பாடு, அதிகமாக நாம் உணவு உண்பதற்கு காரணமான அரிசி கோதுமை உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, பழங்கள் காய்கறிகளை சாப்பிடும்போது நாம் குறைவாக சாப்பிடுவோம். அது அந்த இரைப்பைகளுக்கும் சிறுநீரகத்துக்கும் கணையத்துக்கும் கல்லீரலுக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு ஓய்வாக இருக்கும். அப்போ அது ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இது ஓய்வு தான் மருந்து. இப்போ வந்து 10 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா தற்போதுள்ள இயந்திர அறிவியல் மூலமாக மின்சாரம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால் நம்மளால் 10 மணி நேரம் தூங்க முடியாது. தூக்கம் வந்து குறைஞ்சி போச்சு. 9 மணி 10 மணி ஆகுது. அப்புறம் காலையில் 7 6 6 மணி வரைக்கும் தூங்குகிறோம். அப்போது இதுக்கெல்லாம் மின்சாரம் மின் விளக்கு தான் காரணம். அதனால் இந்த உலகத்தில் நம்ம உடம்புக்கு போதுமான ஓய்வு கிடைக்காது. இந்த உடம்பு இப்போ காயம்பட்டு போய் கிடக்குது, உழைப்பினால் காயம்பட்டு போய் கிடக்குது. அந்த காயத்தை குணப்படுத்துறதுக்கான மருத்துவம் தான் அந்த தூக்கங்கிறது. அந்த தூக்கத்துக்கு இங்கே வழி இல்லாமல் போச்சு. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து 2040 செயலிழக்கும். அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அங்கே மின்சாரம் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது. அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் வந்து நீங்கள் வேறு வழியே இல்லை. இரவு 7 மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் தூங்கி தான் ஆகணும். ஏன்னா மின் விளக்குகள் எதுவுமே கிடையாது. அதனால் இரவை கடந்து வருவதற்கு தூக்கம்தான் சிறந்தது. இரவில் முழிச்சிக்கிட்டு எப்படா விடியும் அப்படின்னு நம்ம காத்திருக்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். ஏன்னா இரவில் நீங்கள் எங்கேயும் வெளியே போக முடியாது, ஒரே இருட்டாக இருக்கும், கையில் டார்ச் லைட்டு மின் விளக்குகள் எதுவுமே கிடையாது. அதனால் இரவை கடந்து வர வேண்டுமென்றால் நல்லா தூங்க வேண்டும். நல்லா தூங்க வேண்டுமென்றால் பகலில் நல்லா உழைக்கணும். நல்லா உழைச்சா உடம்புல வலி ஏற்படும். வலி தான் அந்த காயம். அந்த காயத்தை குணப்படுத்துவதற்கு இரவு ஒரு 10 மணி நேரம், இரவு 6 மணி 6:30லேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, மாலை 6:30லேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இல்லை இரவு 7 மணிலேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் விடியிற வரைக்கும் தூங்கி தான் ஆகணும்.
விடிஞ்சாதான் நீங்கள் வெளியே எங்கேயும் போக முடியும், அவ்வளோ இருட்டாக இருக்கும். அப்போ இரவை கடந்து வருவதற்கு தூக்கம் தான் சிறந்தது. அப்போ எதிர்காலத்தில் 2040 இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அப்போது இரவு 7 மணிக்கு தூங்க ஆரம்பித்தாங்கன்னா இப்போ காலையில் ஒரு 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 11 மணி நேரம் அவங்க தூங்குறதுக்கான வாய்ப்பு, தூங்கியே ஆக வேண்டிய கட்டாயம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரப்போகுது. அப்போ அவங்க உடம்புல பகலில் உடல் உழைப்பு தான், எங்கேயுமே அவங்க உடல் உழைப்பு நடந்து போவாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க, உட்காருவாங்க, எழுந்துருவாங்க, ஆடுவாங்க. இந்த மாதிரி உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையினால அவங்க உடம்புல வலி ஏற்படும், அதான் காயம் ஏற்படும். அந்த காயத்தை குணப்படுத்துவதற்கு ஒவ்வொரு நாளுமே அவங்க தினமும் இரவு 11 மணிக்கு தூங்குறாங்க. வெறும் தரையில் தான் படுக்கிறாங்க, மெத்தெல்லாம் இருக்கக்கூடாது. மெத்தையில் இருந்தாக்கா அந்த உடல் உழைப்பினால் ஏற்படக்கூடிய அந்த காயம் இருக்குல்ல, அது குணமாகாது. அந்த வலி இருக்குல்ல, அது சரியாகாது, இன்னும் அதிகரிக்கும். மெத்தையில் படுக்கக்கூடாது. அப்போ அவங்க வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் தரையில் தான் படுப்பாங்க, கட்டாந்தரையில் படுப்பாங்க. அப்போது உடம்புல நல்ல வலியெல்லாம் சரியாயிடும், நோய் அந்த காயம் சரியாகிவிடும், ஆரோக்கியமாக மாறிவிடும். இது போன்ற நிகழ்வுகள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் நடக்க போகுது. அதனால் 2040க்கு அப்புறம் மனிதர்கள் நோயாளியாக இருக்கவே முடியாது, அவங்க ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆரோக்கியம்தான் இயல்பானது, நோய் என்பது செயற்கையானது. இந்த இயந்திர அறிவியல் உலக செயற்கையான வாழ்க்கை முறையால் நமக்கு ஏற்பட்டது தான் நோய் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம செயற்கையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுனால, இயற்கைக்கு முரணாக வாழ்கிறதுனால ஏற்பட்ட அந்த காயங்கள், உடல் உழைப்பு, ஓய்வே இல்லாமல் உடல் உழைக்கிறதுனால, ஓய்வே இல்லாமல் உண்ணாவிரதமே இருக்காமல் சாப்பிட்றதுனால, உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் நிறைய சாப்பிட்றதுனால அப்போ அந்த உள்ளுடல் உறுப்புகளுக்கு காயம் ஏற்படுகிறது, உழைப்பினால் வலி ஏற்படுகிறது. நம்ம உண்ணாவிரதம், உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாமல் அதுக்கு ஓய்வே கொடுக்காம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த வலி தான் நோயாக மாறிவிடுகிறது. உள்ளுடல் உறுப்புகள் வேலை செஞ்சிட்டே இருக்குது உடல் உழைக்கிறதுனால. அந்த காயம் அதை குணப்படுத்துவதற்கு நம்ம ஓய்வு என்கிற அந்த மருத்துவத்தை கொடுக்காமல் இருப்பதனால தான் அது நோயாக மாறுகிறது. காயம்தான் நோயாக மாறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோய் எப்படி வருது? அதனால் உடம்புல வலிக்குதா, முதல்ல அதை சரி பண்ணணும், வலியை நீக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.